முஸ்லிம்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வேண்டியும் வக்ஃபு சட்டத்தை எதிர்த்தும் மதுரையில் மாநாடு பேரணி நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறையில் மாநாடு விளக்க பொதுக்கூட்டம் பேரணி வருகின்ற இருபதாம் தேதி நடைபெறுகிறது. இதில் மமக மாநில தலைவர் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ, பொதுச் செயலாளர் அப்துல் சமது எம்எல்ஏ பங்கேற்க உள்ளனர். மமக முன் அனுமதி பெற்றுள்ள நிலையில் அதே நாளில் விஜயின் பிரச்சார பயணம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளதால் போலீசார் பேரணி பொதுக்கூட்டத்திற்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்தியாவில் லட்சக்கணக்கான ஓட்டுகள் சூறையாடப்பட்டுள்ளது குறித்து ராகுல்காந்தி குரல் கொடுத்து வருகிறார். சர்க்கார் படத்தில் ஒரு ஓட்டிற்காக விஜய் போராட்டம் நடத்திய முதலமைச்சர் ஆவார். ஆனால் லட்சக்கணக்கான ஓட்டுகள் நீக்கப்பட்டதற்கு விஜய் வாயே திறக்கவில்லை. குடியுரிமை திருத்த சட்டத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களின் மீது போடப்பட்ட வழக்குகள் ரத்து செய்ய அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கும். பேருந்தில் சென்ற இஸ்லாமிய கல்லூரி பெண் மீது தாக்குதல் நடத்தியது குறித்து பெரம்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் தாக்குதல் நடத்தியவரை போலீசார் கைது செய்யவில்லை. கைது செய்யாவிட்டால் விரைவில் பெரம்பூர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவோம் என்றார்.
மதுரையிலே லட்சக்கணக்கான மக்கள் கூடி முஸ்லிம்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வேண்டும், வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்தும் மிகப்பெரிய ஒரு பேரணியும் மாநாடும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக அதன் விளக்க கூட்டமாக மயிலாடுதுறையிலே வரக்கூடிய செப்டம்பர் இருபதாம் தேதி மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாநில தலைவர் பேராசிரியர் எம் எச் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ அவர்களும் பொதுச் செயலாளர் அப்துல் சமது எம்எல்ஏ அவர்களும் கலந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ஒரு பேரணியும் பொதுக்கூட்டமும் நடைபெற இருக்கின்றது. அதற்காக இந்த மாவட்ட செயற்குழு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
தீர்மானம்
தீர்மானம் வந்து முஸ்லிம்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் வேண்டும் என்கிற வலியுறுத்தியும் அதே நேரத்தில் வக்பு திருத்த சட்டத்தை எதிர்த்தும் இந்த பேரணி நடைபெறுகிறது.
எத்தனை மணிக்கு?
மாலை சரியாக மூன்று மணிக்கு காந்தி சிலையிலேருந்து ஆரம்பித்து விஜயா தேட்டர்கிட்ட வந்து பொதுக்கூட்டம் என்று சொல்லியிருக்கோம். கிட்டப்பா அங்காடி வழியாக அந்த பேரணி நடைபெறும் என்று ஏறத்தாழ ஒரு ஆயிரம் நபர்கள் கலந்து கொள்வாங்கங்கிற மாதிரி இன்னும் அதற்கு மேற்பட்ட மக்களையும் திரட்டுறதுக்கு உண்டான வேலைக்காக தான் இந்த மாவட்ட செயற்குழு நடைபெற்று கொண்டிருக்கிறது.
மாநில பொறுப்பாளர்கள், முக்கிய பொறுப்பாளர் யாராவது கலந்துக்கிறாங்களா?
மாநில தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா, மாநில பொதுச் செயலாளர் அப்துல் சமது, ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. அன்றைய தினம் விஜய் அவர்களும் மயிலாடுதுறையில் கலந்து கொள்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இது வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணிட்டோம். மக்கள் அதிகமாக வரக்கூடிய காரணத்தினால பொதுவாக விஜய் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து அரசு சொத்துக்கள் சூ சூறையாடப்படுகின்றன, அதாவது நஷ்டமடையப்படுகின்றது. ஏன்னா அந்த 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 பசங்க நடந்துக்கிற விதத்தில். ஆனால் இந்த முறை வந்து விஜயும் வந்து எங்களோட பேரணி பொதுக்கூட்டமும் நடக்குதுன்னு சொன்னால் மயிலாடுதுறையில் அன்னைக்கு ஒரே பரபரப்பாக இருக்கும். அது அரசாங்கம் சரியான முறையில் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்.
அப்ப விஜயோட ஃபங்க்ஷனை வேற ஒரு நாள் ஒத்தி வைக்கணும்னு நீங்க கோரிக்கை வைப்பீங்களா?
இல்லை, அது அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க, அரசாங்கம் தான் அதை செய்யணும். ஏன்னா அவங்களுடைய ஷெட்யூல்டு என்னங்கிறது இன்னும் தெரியல. அவங்க வந்து மூன்று மாவட்டங்களுக்கு பயணிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. எங்களுடைய நிகழ்ச்சி மாலை மூணு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி இரவு எட்டு மணி வரையிலும் நிகழ்ச்சி நடைபெறும். ஆயிரக்கணக்கான மக்கள் இதில் கூடுவாங்க. எந்த விதமான இடையூறும் இல்லாமல் ரெண்டு நிகழ்ச்சிகளும் நடக்கிற மாதிரி அரசாங்கம் தான் ரெடி பண்ணி கொடுக்கணும்.
இல்லை, மனித மக்கள் கட்சி மட்டும் நடத்துதா இல்லை மற்ற இஸ்லாமிய?
இது மனிதநேய மக்கள் கட்சி மட்டும்தான் நடத்துது. ஆனால் எல்லா ஊர்களில் இருக்கக்கூடிய ஜமாத் நிர்வாகிகளுக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போல் அரசியல் கட்சிகளில் இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் க அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. எல்லாருமே இணைந்து இந்த கோரிக்கைக்காக பேரணியும் பொதுக்கூட்டமும் நடத்தப்படுகிறது.
திமுக கூட்டணியில் நீங்கள் இருக்கீங்க. விஜயோட இந்த இப்போ அரசியல் பயணத்தில் அவருக்கு அதிகமான கூட்டம் வருது. ஒருவேளை இது வந்து அவருக்கு ஒரு எதிராக இருக்கிற மாதிரி ஒரு பயணம்.
அதாவது விஜய் பொறுத்த அளவில் சர்க்கார் படத்தில் அவருக்கு ஒரு ஓட்டு போடுறது கிடைக்கலன்னு சொல்லிட்டு அந்த ஓட்டு வாங்குறதுக்காக முதலமைச்சராக ஆனார். ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் லட்சக்கணக்கான ஓட்டுக்கள் சூறையாடப்பட்டிருக்குது. ராகுல் காந்தி தான் அதை பற்றி பேசுகிறார். விஜய் அவர்கள் அதை பற்றி வார்த்தையே வாயை திறக்கலை. ஏன்னா ஒரு ஓட்டுக்கு உலகம் ஃபுல்லாக சுற்றி பண்ண விஜய், சர்க்கார் படத்தில் பண்ண விஜய் அவர்கள் இந்த லட்சக்கணக்கான ஓட்டு இங்கே சூறையாடப்பட்டதை அவர் வாயை திறக்கலை. அவர் யாரோட பின்னணி என்பது தெளிவாக புரியப்படுது. அதனால் வந்து விஜய் அவர்கள் திமுகக்கு எதிர் என்பதெல்லாம் நாம் பார்க்க முடியாது. அது காலங்கள் போக போக தான் அவர் யார் இயக்குறா என்பது எல்லாரும் பார்க்க முடியும்.
சார், குடி குடியுரிமை தடை சட்டம் சம்பந்தமா கொஞ்சம் எதிர்த்து போராட்டம் நடக்கும்போது வழக்கில் பதியப்பட்டது. ஆனால் ஒட்டுமொத்த வழக்குகளும் வாபஸ் வாங்க பெண்டிங் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்களா, அது என்ன?
குடியுரிமை சீர்திருத்த சட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் ஜனநாயக ரீதியான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தோம். பல்வேறு அமைப்புகளும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டாங்க. பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டாங்க. அதை வந்து சட்டப்படி வந்து குவாஸ் பண்ணுறதுக்கு என்னவோ நாங்கள் அந்த முயற்சி எடுத்திருக்கிறோம். அரசாங்கமும் அதற்கு வந்து செஞ்சு கொடுக்குறோம்னு சொல்லியிருக்கிறாங்க, செஞ்சு தருவாங்க.
சரி.
ஒரு ஒரு இஸ்லாமிய பெண் கல்லூரி படித்துவிட்டு பஸ்ஸில் போகிறாங்க. இளந்தங்குடிக்கிட்ட ஒரு அடையாளம் தெரியாத ஒரு நபர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த பெண்ணை வந்து பஸ்ஸுலேயே வந்து சண்டை போட்டு குடிச்சிருக்கிறாரு. சண்டை போட்டு அந்த பொண்ணை செருப்பால் எடுத்து அடிக்கிறாரு. ஆனால் அந்த பொண்ணு வந்து அழுதுகிட்டு அவங்க வீடுகளில் போய் சொல்லுறாங்க. திருக்கலச்சேரியை சேர்ந்த பொண்ணு அவங்க வீட்டில் வீட்டில் போய் சொல்கிறாங்க. ஆனால் அரசாங்கம் கம்ப்ளைண்ட் செய்யப்பட்டு பெரம்பூர் காவல் நிலையத்தில் நம்ம கம்ப்ளைண்ட் செய்யப்பட்டிருக்கோம். இதுவரையிலும் வந்து அவரை வந்து கைது செய்யப்படல. இதை நம்ம வந்து பலமுறை வந்து காவல்துறை அதிகாரிகள்ட்ட நம்ம சொல்லிட்டோம். இதை செய்யலைனாக்கா விரைவில் வந்து எதிர்த்து காவல்துறை நிலையம் முற்றுகை போராட்டத்தை அறிவிக்கிறதுக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.